மதுரையில் பிரதான சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனத்தில் திடீரென பற்றி எரிந்த தீ, பதறி அடித்து ஓடிய வாகன ஓட்டிகள். மதுரை மாநகர் மாட்டுத்தாவணி அருகே மேலூர் பிரதான சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் ஒன்றில் பல்வேறு பொருட்கள் அட்டைப்பட்டியில் எடுத்து செல்லப்பட்டன. இந்நிலையில் வாகனம் சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென தீ பற்றியுள்ளது. இதனால் வாகனத்தில் இருந்த பொருட்களிலும் அட்டைப்பட்டிகளிலும் தீ பற்றி மளமளவென எரிய தொடங்கியது. வாகனத்தில் இருந்த பொருட்களில் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் சில பொருட்கள் வெடிக்க தொடங்கியதால் பின்னால் சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையில் சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் பதறியடித்து அச்சத்தில் அங்கும் இங்கும் ஓடினர். நல்வாய்ப்பாக தீ விபத்திலிருந்து தப்பிய ஓட்டுநர் தீயணைப்புத் துறையினருக்கு அளித்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தல்லாக்குளம் தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மதுரையில் உள்ள பிரதான சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து மாட்டுத்தாவணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.